அனைவருக்கும் வணக்கம். விசுவாவசு வருட ஆவணி மாத ராசி பலன்கள். இந்த ஆவணி மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்லி கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது ஆறாவது ராசியா வரக்கூடியது கன்னி. kanni ராசி மற்றும் கன்னி லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படிப்பட்ட சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். முதலாவது அந்த மாதத்துல பிளானட்டரி போர்ஷன்லாம் எப்படி இருக்கு, கிரகங்கள்லாம் எந்தெந்த இடங்கள்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீடெயிலா நம்ம அனலைஸ் பண்ணலாம். இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ராசியிலேயே செவ்வாயுடைய சஞ்சாரம், விவேக கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய். செவ்வாய் நமக்கு முழுமையான ஒரு பாவ கிரகம், அதாவது 3 8க்குரிய ஒரு கிரகம். அஷ்டமாதிபதி ஜென்மத்துல இருக்கக்கூடாது. ஆனா இந்த மாதத்துல இந்த மாதம் ஃபுல்லாவுமே ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 28ஆம் தேதி வரைக்கும் செவ்வாயுடைய சஞ்சாரம் நம்முடைய ஜென்மஸ்தானத்துல இருக்கும். இதை நான் ஒரு மைனஸா பாக்குறேன். அடுத்து நம்முடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு, யோக ராகு, 6th ஹவுஸ்ல ராகு இருக்கிறது மிகப்பெரிய வலிமை. அதுலயும் குரு பார்வையில் இருக்கக்கூடிய ராகு சுபத்துவமான நல்ல பலன்களையும் நல்ல மாற்றங்களையும் டெஃபினட்டா கொடுத்துருவாரு. அடுத்தது கண்டக சனி நடந்துட்டு இருக்கு. 7ஆம் இடத்துல சனி, 7th ஹவுஸ்ல சனி இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கண்டக சனின்னு சொல்லுவோம். இப்ப சனி வக்ரமா இருக்கிறதுனால இதுவும் நமக்கு பாசிட்டிவா தான் ரியாக்ட் ஆகும், எதுவும் நெகட்டிவா போய் நமக்கு ரிசல்ட்டை கொடுக்காது. அதுல கண்டக சனியுடைய பாதிப்பு இந்த வக்ர காலகட்டங்கள்ல நமக்கு மேக்சிமம் இருக்காது. அடுத்து நம்முடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன் பிளஸ் வந்து குரு. பொதுவா 10ல குரு இருக்கிறது அந்த அளவுக்கு சிறப்பா சொல்லப்படல. குரு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு 4 7க்குரிய ஒரு கிரகம். அது கேந்திர ஸ்தானமான 10ஆம் இடத்துல போய் அமர்ந்து கேந்திர ஆதிபத்திய தோஷ நிலையில அமர்ந்திருக்கு. பொதுவா 10ல குரு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா தொழில் உத்தியோகத்துல ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலையை கிரியேட் பண்ணும், நிறைய பிரஷர்ஸை கொடுக்கும் மாத்தி மாத்தி. ஆனா சுக்கிரனோட இணைஞ்சிருக்கிறதுனால முதல் 4 நாட்கள் மேஜரா மைனஸா இருக்காது, ஓரளவுக்கு பாசிட்டிவா இருக்கும். ஏன்னா யோக கிரகத்தோட குரு இணைந்திருக்காரு. சுக்கிரன் வந்து நமக்கு யோகாதிபதி, அதாவது 2 9க்குரிய ஒரு கிரகம். அவரோட குரு இணையும் போது அது நல்ல ஒரு மாற்றங்களையும் நல்ல ஒரு வளர்ச்சியும் தொழில் உத்தியோக ரீதியா கொடுத்துரும். அடுத்து நம்முடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல புதன், நம்முடைய ராசிநாதன் 11ஆம் இடத்துல ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு. பகை வீட்டுல இருந்தாலும் அது நிச்சயமாக நல்ல பலன்களே கொடுக்கும். பொதுவா 11ஆம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். ராசிநாதனே 11ல அமரும் போது நமக்கு அது ஒரு மிகப்பெரிய வலிமையை தான் ஏற்படுத்தி கொடுக்குது. ஃபைனலா 12ஆம் இடத்துல சூரியன் கேது கன்ஜெக்ஷன். இது நான் ஒரு பெரிய மைனஸா பாக்குறேன். 12ஆம் அதிபதி 12லயே ஆட்சி பெற்ற நிலை, பிளஸ் வந்து கேதுவோட இணைந்த ஒரு அமைப்பு. கேதுவுக்கும் சூரியனுக்கும் ஆகாது, சூரியனோட வெயிட்ல வேற கேது இருக்காரு. இந்த காம்பினேஷன் கொஞ்சம் மைனஸா இருக்கு. அடுத்து இந்த மாதத்துல இடப்பெயர்ச்சிகள்லாம் எப்படி இருக்கு, டிரான்சிஷன்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த மாதத்துடைய ஸ்டார்டிங்ல முதல் 4 நாட்களுக்கு பிறகு, அதாவது 4ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சியாகி நம்மளுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி புதனோட கன்ஜெக்ஷன் ஆகிறாரு. இந்த புதன் சுக்கிரன் இணைவு லட்சுமி நாராயண யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இது 11ஆம் இடத்துல ஏற்படுறது கன்னி ராசி கன்னி லக்னத்துக்கு ஒரு மிகப்பெரிய யோக அமைப்பு. அதாவது 4ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரைக்கும் இந்த அமைப்பு நமக்கு ரொம்ப சிறப்பா வேலை செய்யும். அடுத்தது 14ஆம் தேதி புத பெயர்ச்சி. 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் பகவான் 12ஆம் இடத்துக்கு கரெக்டா 14ஆம் தேதி பெயர்ச்சி ஆயிடுவாரு. மேலும் சூரியன் கேது இந்த கிரகத்தோட போய் கன்ஜெக்ஷன் ஆவாரு. பொதுவா புதனை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த இடத்துல இருந்தாலும் ஸ்கோர் பண்ணுவார். அவர் வந்து மறைவு ஸ்தானத்திலே அமர்ந்தாலும் ஒரு வகையில அவர் இயங்குவார், நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவார். அதன் வகையில 12ல புதன் வந்து சூரியன் கேதுவோட இணைகிறது பெருசா நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸை பண்ணிடாது. அடுத்தது மாதத்தோட கடைசியில கரெக்டா 28ஆம் தேதி செவ்வாய் பயிற்சி. செவ்வாய் நம்மளுடைய ராசியிலிருந்து நம்முடைய ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆவார். அதனை தொடர்ந்து மீண்டும் சுக்கிர பயிற்சி 29ஆம் தேதி இருக்கும். அதாவது நம்முடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி சூரியன் புதன் பிளஸ் கேது இந்த கிரகத்தோட வந்து கன்ஜெக்ஷன் ஆகும். அதனை தொடர்ந்து மீண்டும் 30ஆம் தேதி புதன் பெயர்ச்சி. புதன் பகவான் இந்த மாதத்தோட எண்டிங்ல வந்து பார்த்தோம்னா நம்முடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்து நம்முடைய ஜென்மஸ்தானத்துக்கு டிரான்சிட் ஆகி ஆட்சி உச்சம் மூலதிரிகோண நிலை அடைவார். அது மிகப்பெரிய யோக அமைப்பு. அது இந்த மாதத்தை காட்டிலும் அடுத்த மாதத்துல நமக்கு மிகப்பெரிய யோகமான அமைப்புகளை ஏற்படுத்தும். ஃபைனலா 31ஆம் தேதி சூரிய பெயர்ச்சி. சூரியன் நம்முடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்து நம்முடைய ஜென்மஸ்தானத்துக்கு டிரான்சிட் ஆகி புதனோட வந்து கன்ஜெக்ஷன் ஆவாரு. அது மாதத்தோட கடைசியில இருக்கிறதுனால அது இந்த மாதத்தை காட்டிலும் அடுத்த மாதத்துல நமக்கு யோகமான அமைப்புகளை ஏற்படுத்தும். சோ இதுதான் இந்த ஆவணி மாதத்துக்கான கிரக அமைப்புகள். இப்போ இந்த ஆவணி மாத ராசி பலன்களை நல்லா டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். முதலாவது அந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 4ஆம் தேதிக்கு மேல இந்த புதன் சுக்கிரன் இணைவு லக்ஷ்மி நாராயண யோகம்னு சொல்லியிருந்தேன். இது ஒரு நல்ல அமைப்பு. 4ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரைக்கும் ஒரு யோக காலம்னு எடுத்துக்கலாம். மற்ற கிரக அமைப்புகள்லாம் நம்ம விட்டுறலாம். இந்த கிரக கூட்டணி, அதாவது புதன் சுக்கிரன் கூட்டணி வந்து கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா நல்ல பலன்களை கொடுத்துரும். உடைய பெயர் புகழ் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமா உண்டு. தொழில் உத்தியோகத்துல நல்ல லாபம், பொருளாதாரம் சார்ந்த எண்ணங்கள் அதிகமா இருக்கும். அந்த பொருளாதாரத்தை உங்கள் பக்கமா ஈர்த்து எடுப்பீங்க. உடைய செல்வம் அப்படிங்கிறது உயர ஆரம்பிக்கும். உங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் இந்த 10 நாட்கள்ல உங்களுக்கு கிடைச்சிரும். உங்களுக்கு இந்த மாதத்துக்கு தேவையான விஷயங்கள், இந்த மாதத்தை நகர்த்துறதுக்கு தேவையான அந்த கேப்பபிலிட்டி, அது எல்லாமே இந்த மாதத்துல இந்த 10 நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு கிடைச்சிரும். பொருளாதார அபிவிருத்தி நிறைந்த ஒரு மாதம். லாபஸ்தானத்துல இந்த சுக்கிரன் புதனுடைய கன்ஜெக்ஷன் இருக்கிறதுனால மூத்த சகோதரத்துவத்துக்கு ஏதாச்சும் ஒரு சுப நிகழ்வு, மூத்த சகோதரத்துவத்தால ஆதாயங்கள், இதெல்லாம் சிறப்பான முறையில கிடைக்கும். மூத்த சகோதரத்துவத்துடைய சப்போர்ட் இப்ப கிடைக்கும். அதே மாதிரி ஃபேமிலியில சுப விசேஷங்கள், சுப மாற்றங்கள் ஏதாச்சும் நடக்கும். அது மூத்த சகோதரத்துவம் சார்ந்த வகையில கூட இருக்கலாம். எனிதிங் ஏதோ ஒரு வகையில சுப நிகழ்வுகள் குடும்பத்துல நடக்கும். அதுக்கு இந்த 10 நாள் ரொம்ப ஃபேவரா இருக்கு. அடுத்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் 11ஆம் இடத்துல பொருளாதார சிந்தனை அதிகமா இருக்கும். பணம் சார்ந்த எண்ணமும் பணம் சார்ந்த வேட்கையும் அதிகமா இருக்கும். அதே மாதிரி இந்த சுக்கிரன் புதன் இணையும் போது கலைத்துறை மேல ஒரு ஈர்ப்பு வரும். புதுசா ஏதாச்சும் ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணுவீங்க, புதுசா ஏதாச்சும் ஒரு விஷயத்தை கத்துக்கணும்னு ஆசைப்படுவீங்க. சோ அந்த அமைப்புலாம் ரொம்ப நல்லா வருது. முக்கியமா புத சுக்கிர இணைவு லட்சுமி நாராயண யோகம் மனதுல இருக்கக்கூடிய கவலைகளை நீக்கி ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துரும். இந்த 10 நாள் எப்படி போகுதுன்னே தெரியாது. ஓரளவுக்கு சுபத்துவமா மகிழ்ச்சியா ஃபேமிலி கூட கொஞ்சம் நிம்மதியா அந்த டயத்தை ஸ்பெண்ட் பண்றதுக்கான அந்த சூழ்நிலைகள்லாம் நமக்கு கிடைக்கும். நிறைய பேர் வந்து பயணங்கள் மேற்கொள்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏதாச்சும் டூர் போறது அல்லது ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள் ஏதாச்சும் ஃபேமிலி கூட மேற்கொள்றது அல்லது ஃப்ரெண்ட்ஸ் கூட ஏதாச்சும் மேற்கொள்றது, இப்படி மகிழ்ச்சியான ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த 10 நாட்களுக்குள்ள நமக்கு கிடைக்கும். ஸோ இதெல்லாம் நான் வந்து பாசிட்டிவா பாக்குறேன். அதே மாதிரி 2ஆம் இடத்த அதிபதி 11ஆம் இடத்துல ஃபேமிலியுடைய சப்போர்ட் இப்போ கிடைக்கும். ஃபேமிலியால ஆதாயம் ஏற்படும். ஃபேமிலியில ஒரு சுப நிகழ்வு, சுப மாற்றம், ஃபேமிலியில ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை, குடும்ப உறுப்பினர்கள்லாம் ஒன்றிணைந்து மகிழ்ச்சியா நகர்றது. ஸோ அதெல்லாம் இந்த 10 நாட்கள்ல நடக்கும். அதாவது 4ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதிக்குள்ள குடும்பத்துல சுப பேச்சுவார்த்தைகள் அதிகமா இருக்கும். சுப பேச்சுவார்த்தைகள் சார்ந்த சூழ்நிலைகள்லாம் நிறைய வரும். ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் ஒண்ணு சேருவாங்க. சண்டை போட்டுட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய நபர்கள் கூட இப்ப எல்லாரும் ஒண்ணு சேருவாங்க. அதே மாதிரி 9ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல தந்தையாரால ஆதாயம் ஏற்படும். தந்தை சார்ந்த வகையில மகிழ்ச்சி ஆனந்தம் ஏற்படும். தந்தைக்கு ஹெல்த் ரீதியா ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அது இப்போ சரியாகும். தந்தை மேல அன்பு, மரியாதை, பாசம் எல்லாம் அதிகரிக்கும். ஸோ அதுவும் நான் சுபத்துவமா பாக்குறேன். நிறைய பேருக்கு தங்க அணிகலன்கள் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். அல்லது ஆல்ரெடி உங்களுடைய தங்க அணிகலன்கள் ஏதாச்சும் அடகுல இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அந்த அடகுல இருக்கிறத இப்ப மீட்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ ஒண்ணு புதுசா வாங்குவீங்க, அல்லது ஆல்ரெடி உங்க கையை விட்டு போன விஷயத்த திரும்ப மீட்டு எடுப்பீங்க. ஸோ அதுக்கு இந்த காலகட்டம் பாசிட்டிவா இருக்கு. ஆகவே 4ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரைக்கும் சுபத்துவ அமைப்பு பரிபூர்ணமா இருக்கு. இப்போ 14ஆம் தேதிக்கு மேல செகண்ட் ஹாஃப், இந்த மாதத்தோட செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் நெகட்டிவா இருக்கு. ஸோ அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். செவ்வாய் வந்து ஜென்மத்தில் இருக்கிறது 28ஆம் தேதி வரைக்கும் மைண்ட் ஒரு மாதிரி உங்களை போட்டு படுத்தி எடுக்கும். ஒரு ப்ரெஷரான அமைப்பை கொடுக்கும். கோபம் அதிகமா வரும், கோப உணர்வுகள் அதிகமா வரும். உங்களை அதிகமா எல்லாரும் வேலை வாங்குற மாதிரியே ஃபீல் ஆகும். மைண்ட் ரொம்ப ஸ்பீடா யோசிக்கும், விவேகமா யோசிக்கும். மைண்டுக்கு ஓய்வே இருக்காது. ஸோ அந்த மைண்ட்ல ஒரு மாதிரி ப்ரெஷர் அமைப்பு எப்போதுமே இருக்கும். ஓவர் திங்கிங்லாம் குறைச்சிக்கணும், கோபத்தன்மைகளை குறைச்சிக்கணும். அதே மாதிரி ஹெல்த்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அஷ்டமாதிபதி ஜென்மத்துல 28ஆம் தேதி வரைக்கும் உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு கொஞ்சம் அன்ஸ்டேபிளா இருக்கிறது வாய்ப்பு உண்டு. அதனால உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கிறது ஒரு சுபத்துவமான பலன்களை கொடுக்கும். உஷ்ணாதிக்கம் சம்பந்தமான பிணிகள் ஏதாச்சும் வரது வாய்ப்பு இருக்கு. சூரியன் ஆட்சி, கேதுவோடு இணைந்த சூரியனுடைய ஆட்சி பலம். ஸோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் உஷ்ணத்தால் ஏற்படக்கூடிய நோய்கள், உஷ்ணம் சார்ந்த வகையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஏதாச்சும் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால கரெக்டா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வார வாரம் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருக்கிறது ரொம்ப நல்லது. உடலை எப்போதும் கொஞ்சம் கூலிங்கா வச்சுக்கிறதுக்கு பாருங்க, குளிர்ச்சியா வச்சுக்கிறதுக்கு பாருங்க. குளிர்ச்சியான ஆகாரங்கள் அதிகமா எடுத்துக்கிறது ஒரு சுபத்துவமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனை, செரிமான பிரச்சனை இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா செவ்வாயுடைய பார்வை 7ஆம் இடத்துல, சனி வக்ரமா இருந்தாலும் செவ்வாய் வந்து 7ஆம் இடத்தை ஆக்டிவேஷன் பண்ணிடுறாரு. அதனால இந்த வயிற்றுல ஏதாச்சும் எரிச்சல் ஏற்படுறது, அல்சர் பிரச்சனை வருது, வயிறு சார்ந்த வகையில அந்த செரிமான பிரச்சனை வருது, இது சார்ந்த வகையில ஒரு சில ட்ரபிள்ஸ் எல்லாம் இருக்கும். உணவு முறைகள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. காரசாரமான உணவுகளை இந்த மாதத்துல கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. எனவே உடல் ஆரோக்கியம், உங்களுடைய யோசனை சார்ந்த விஷயம், உங்களுடைய சிந்தனை சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்தது நம்ம பார்க்கறது 6ஆம் இடத்துல இருக்கிற ராகு ஒரு மிகப்பெரிய வலிமை தான். என்ன பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கிறதுக்கான ஒரு கெப்பாசிட்டியை கொடுத்துரும். அதே மாதிரி எதிரிகளை வீழ்த்தக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு யாரெல்லாம் எகென்ஸ்டா இருக்காங்களோ அவங்களெல்லாம் வெற்றி அடையக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு டிஃபால்ட்டா இருக்கும். மனோ தைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமா இருக்கும். மனசுல ஒரு புத்துணர்ச்சி, ஒரு தைரியம் அதெல்லாம் சிறப்பான முறையில் அதிகரிக்கும். அதே போல இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடன் பிரச்சனையை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. கடன் சார்ந்த தொந்தரவுல இருந்து வெளில வரணும்னு ஆசைப்படுவீங்க. ஒரு சிலருக்கு புதுசா கடன் வாங்கி சுப மாற்றங்கள் பண்றதுக்கான சூழ்நிலைகள் ஏற்படும். ஒரு சிலர் புதுசா கடன் வாங்குவாங்க, அல்லது வாங்கின கடனை திரும்ப கட்டுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்துல சிறப்பான முறையில ஏற்படுது. ஆகவே பழைய கடனை கட்டி முடிக்கிறதுக்கு இந்த மாதம் வந்து ஏதுவா இருக்கும்.
அடுத்தது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் உத்தியோகம், இதுல ஒரு மாதிரி பிரஷரான அமைப்பு இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து தொழில் உத்தியோகத்தை தொடர முடியாத சூழ்நிலை ஏற்படலாம். அடிக்கடி லீவ் போட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. அதனால தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். முக்கியமா உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு மாதிரி பிரஷரான அமைப்பு இருக்கும். சக ஊழியர்களோட கொஞ்சம் அனுசரிச்சு போயிடுறது ரொம்ப நல்லது. அதே போல தொழில் புரியக்கூடிய இடத்துல வரக்கூடிய கஸ்டமர் கிட்ட எந்த ஒரு கோபமும் இல்லாம அவங்கள கொஞ்சம் அன்பா, உங்களுடைய வார்த்தை வாய் ஜாலத்தினால அவங்கள கொஞ்சம் அன்பா உங்கள் பக்கம் ஈர்க்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா அந்த நேரத்துல வந்து வர வாடிக்கையாளர்கிட்ட உங்களுடைய பின்புலத்துல இருக்கக்கூடிய கோபத்தையும் பிரச்சனையும் அதிகமா வெளியில கொட்டுறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு. கோபமா அந்த வார்த்தைகள் வெளில வரதுக்குலாம் சான்சஸ் இருக்கு. அதனால வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்தது 12ஆம் இடத்துல சூரியன் கேது கன்ஜெக்ஷன். இது வந்து செலவை தாறுமாறா கொடுத்துரும். எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்தலைங்கிற ஒரு அமைப்பு தான். செலவை மட்டும் கண்ட்ரோலே பண்ண முடியாது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் செலவு அதிகமா இருக்கும், வரவை தாண்டிய செலவு. நிறைய பேருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்பட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால பொருளாதாரத்துல அந்த மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமா தேவைப்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கண்ணும் கருத்துமா செயல்பட வேண்டியது அவசியம். கொடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயங்களை கேர்ஃபுல்லா இருக்கணும். நிறைய பேருக்கு அதிகமான பயணங்கள் இருக்கும். அதிகமா டிராவல் பண்ற மாதிரியே ஃபீல் ஆகும். நிறைய அலைச்சல் இருக்கும். இந்த அலைச்சலே உங்களுக்கு ஒரு மாதிரி மன உளைச்சலா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதிகமான டிராவலிங் தொழில் நிமித்தமாகவோ உத்தியோக நிமித்தமாகவோ அல்லது வேற ஏதோ ஒரு சுப நிகழ்வு சுப மாற்றம் நிமித்தமாகவோ அதிகமா அலையிற மாதிரியே ஃபீல் ஆகும். ஹெல்த் இதனாலையும் டயர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப சோர்வா காணப்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகம். அதனால அதுல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே மாதிரி 9ஆம் அதிபதி முதல் 14 நாட்கள் சுபத்துவ நிலையில இருக்காரு. 14ஆம் தேதிக்கு மேல செகண்ட் ஹாஃப்ல தந்தை சார்ந்த விஷயங்கள ஒரு சில முரண்பாடுகள் ஏற்படலாம். தந்தையாரோட ஏதாச்சும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அதையும் நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும். தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்து செவ்வாயுடைய 4ஆம் பார்வை தாய் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம் தாயார் ஸ்தானத்துல விழுது. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தாயாரோடையும் கொஞ்சம் கருத்து போராட்டங்கள்லாம் இருக்கும். தாய் சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். தாயாரோட உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இது சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது மாணவ மாணவிகளுக்கு கல்வி சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் புதன் இணைவு மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல இருக்கு. புதனாதித்ய யோகம். கல்வி சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் லட்சுமி நாராயண யோகமும் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு. இந்த புதனாதித்ய யோகம் விரயத்துல இருந்தாலும் உங்களுக்கு அது ஆல்மோஸ்ட் பாசிட்டிவான ரிசல்ட்டை கொண்டு வந்து சேர்க்கும். படிப்புல ஒரு மாதிரியான சுமையான அமைப்பு இருக்கும். ஏன்னா 4ஆம் இடத்துல செவ்வாயுடைய பார்வை, ஜென்மத்துல செவ்வாய், இது வந்து பார்த்தோன்னா உங்களை அந்த அந்த கல்வி சார்ந்த விஷயங்கள ஒரு ப்ரெஷரான அமைப்பை கொடுக்கும். ஒரு மாதிரி டிப்ரெஷனா இருக்கு, அதிகமா என்னால படிக்க முடியல, ஃபோக்கஸ் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். என்னை கேட்டா நல்லா மெடிடேட் பண்ணிட்டு மைண்டை கொஞ்சம் ஃப்ரீயா வச்சுட்டு உங்களுடைய கல்வியில நீங்க கவனம் செலுத்துறது சிறப்பு. லட்சுமி நாராயண யோகம் பிளஸ் வந்து புதனாதித்ய யோகம் இது உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கிறதுனால மேனேஜ் பண்ணிடுவீங்க. மாணவ மாணவிகள் எவ்வளவு சுமையான அமைப்பு வந்தாலும் அதை மேனேஜ் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிடுவீங்க. இருப்பினும் மன உளைச்சல் மாணவ மாணவிகளுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகபட்சமா உண்டு. ஒரு குழப்பத்தன்மை மைண்ட்ல அப்படியே இருக்கும். ஆனா அது நெகட்டிவ்ல போய் முடியாது. அதுக்கு இந்த யோகங்கள் உங்களுக்கு வந்து இந்த கிரக கூட்டணிகள் உங்களுக்கு வந்து பாசிட்டிவான ரிசல்ட்டை கொண்டு வந்து சேர்க்கும்.
அடுத்து திருமண வாழ்க்கை, திருமண முயற்சி. செவ்வாயுடைய பார்வை 7ஆம் இடத்துல இருக்கு. 28ஆம் தேதி வரைக்கும் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். வாழ்க்கை துணையோட கருத்து போராட்டம் அல்லது வாழ்க்கை துணைக்கு ஹெல்த் ரீதியாக ஏதாச்சும் ஒரு ட்ரபிள் வருது, வாழ்க்கை துணை மேல கோவப்படுறது, ஒண்ணு நீங்க அவங்க மேல கோவப்படுறது, இல்ல அவங்க உங்க மேல கோவப்படுறது, இப்படி ஒரு மாதிரி கருத்து முட்டல், கருத்து போராட்டம் ஏதாச்சும் ஏற்படலாம். அதனால உறவு நிலைகள்ல கேர்ஃபுல்லா இருங்க. அதே மாதிரி அவருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். அதே போல அஷ்டமாதிபதி ஜென்மத்துல இருக்கும்போது வந்து பார்த்தோன்னா நிறைய பேருக்கு தலை முகம் சார்ந்த விஷயங்கள பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, தலைவலி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் பார்த்து நகர்த்துறது ஒரு சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஓவராலா இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசி கன்னி லக்னத்துக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் ப்ரெஷரான அமைப்பு இருந்தாலும் இந்த லக்ஷ்மி நாராயண யோகமும் புதனாதித்ய யோகமும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கை கொடுக்கும். அப்படியே இந்த மாதத்துல ஒரு 10ல இருந்து 15 நாட்கள் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கும். மீதம் இருக்கக்கூடிய இந்த ஒரு 15 நாட்கள் கொஞ்சம் டஃபா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதை சமாளிக்கிறதுக்கான அத்தனை பலத்தையும் இந்த முதல் 15 நாள் உங்களுக்கு கொடுத்துரும். அந்த வகையில இந்த மாதம் உங்களுக்கு பாசிட்டிவ் தான், நெகட்டிவா இல்லை. கொஞ்சம் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி சகிப்புத்தன்மையோட டிராவல் பண்ணும்போது இன்னும் சுபத்துவமான பலன்களை நம்ம அறுவடை செய்ய முடியும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்தது ஒரு பொதுவான கோச்சார பலன். மாத கிரகங்களுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில இந்த பொது பலன் அப்படிங்கிறது கணிக்கப்பட்டிருக்கு. இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள், உங்க ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோக அமைப்புகள், மேலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புக்தி, இதன் அடிப்படையில இந்த பலன்கள் நிறைய பேருக்கு ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளையும் மாற்றங்களையும் சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகபட்சமா உண்டு. முக்கியமா உங்களுக்கு ஒரு யோக தசை நடக்குதுன்னா கோச்சார ரீதியா நடக்கக்கூடிய நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ்ல நீங்க மேக்சிமம் ப்ரொடெக்டடா போயிடுவீங்க. பிரச்சனைகள் எதுவும் சந்திக்காம நியூட்ரலா நகர்ந்துருவீங்க. அதுவே அவயோக தசை நடக்குதுன்னா இந்த கோச்சார ரீதியா இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. யோகமான தசை நடக்கிறவங்களுக்கு இந்த பாதிப்புகள் மேக்சிமம் இருக்காது, பிரச்சனைகள் அதிகபட்சமா இருக்காது, சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும், அது உடனே சரியாயிடும். ஆனா அவயோக தசை நடக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். எனவே சப்ஜெக்ட் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல என்ன தசை நடக்குது, உங்களுக்கு பிளானட்டரி பொசிஷன்லாம் உங்களுடைய ஜாதகத்துல எப்படி இருக்கு, அதை பொறுத்து உங்களுடைய அந்த கோச்சார பலன்களை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணி பார்க்கணும். ஜஸ்ட் நீங்க உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல என்ன தசா புக்தி நடக்குது அப்படிங்கறத உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை ஒரு வாட்டி கொடுத்து அனலைஸ் பண்ணி அது நல்லதா கெட்டதாங்கிறத மட்டும் அனலைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட இந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் தெளிவான ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி சனி வக்ர பயிற்சிக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீடெயிலா ரிலீஸ் பண்ணிருக்கோம். இந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அது மூலமாகவும் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். மேலும் நம்மளுடைய சேனல்ல ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு லக்னம், ஒரு ஒரு நட்சத்திரம், இது எல்லாத்துக்கும் பொது சிறப்பு பலன்கள் அப்படிங்கறத நம்ம ரிலீஸ் பண்ணிருக்கோம். வாழ்க்கை பலன் அப்படிங்கிற செக்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணிருக்கோம். ஸோ அந்த பலன்களை நீங்க இன்னும் பார்க்கலன்னா அந்த பலன்களையும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த பதிவுல நீங்க பார்க்கும்போது உங்களை பற்றிய, உங்கள் வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு, ஒரு புரிதல் உங்களுக்கு டெஃபினட்டா கிடைக்கும். ஸோ அதை நீங்க பார்க்கலன்னா அதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. டைம் இருக்கும்போது பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு. And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.